நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நான் எந்த ஆடியோ லான்ச்சு எந்த இதுவுமே வந்து வெளியே போய் பேசலை. நான் அவர்கிட்ட கூப்பிடும்போது உண்மையை சொல்லணும்னா நம்ம தேவர் ஐயாவோட இந்த தேசிய தலைவரோட படத்துக்காக மட்டும்தான் வந்தேன் அப்படிங்கிறதுல அது வந்து ஒரு பேரானந்தப்படுறேன். ஏன்னா இல்லை பல விஷயம் இருக்குது. நான் பேசினா அதை தான் நான் சொல்ல, இதே படத்தில் நான் நடிச்சிருந்தா அதையே தவறாக பேசியிருப்பாங்க, நான் தயாரிச்சிருந்தா அதையும் தவறாக பேசியிருப்பாங்க, நான் இயக்கியிருந்தா அதையும் பேசியிருப்பாங்க. ஆனால் உண்மையை சொன்ன நம்ம இயக்குனர் அரவிந்த் ராஜ் ஐயா அவர்களுக்கும், அதை உண்மையை சொல்ல வச்ச தவமணி ஐயா அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இதில் அவ்வளோ விஷயம் இருக்கு. நம்ம வந்து இது ஒரு ஜாதியாவோ ஒரு இனமாவோ அப்படின்னு பிரிக்கவே முடியாது. ஏன்னா எங்க வரலாறு, ஏன்னா அவர் பிறந்த மண்ணில் தான் நானும் பிறந்தேன், அதே ஊரில் தான் நாங்கள் பிறந்தோம். அப்படிங்கிறம்போது ஒவ்வொரு எங்கள் ரத்தத்திலிருந்து எல்லாமே அப்படிதான் இருக்கும். நான் சொல்கிறேன்ல, உண்மை அதுதான். முக்குலத்தோர் எல்லாமே நாங்கள் வந்து எங்களுக்கு பெருசாக அவர் ஐயா பண்ணலை. ஆனால் பண்ணதெல்லாம் அவர் வந்து காமனாக தான் பண்ணார். பிற இனத்தாராக தான் அதிகமாக பண்ணார். ஆனால் ஏன் கொண்டாடுறோம்? இப்போ சொன்ன மாதிரி நம்ம ஸ்நேகன் மாப்பிள்ள சொன்ன மாதிரி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, அவரை நாங்கள் அதான் அவர் தேவர் அப்படின்னு அவர் ஒரு பேர் வச்சுட்டாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு இவ்வளோ வேற்றுமை வருது, இவ்வளோ விஷயங்கள் வருது. ஏன்னா இப்போதான் எனக்கு ஒரு 5-6 படம் கிடச்சிருக்கு. என்னை ஒரு ஓரம் கட்டி வச்சுருந்தாங்க ஒரு 6-7 மாசமா. ஏன்னா இந்த மாதிரி நான் ஜாதியில் ஏதாவது கொண்டு போயிட்டே நான் இல்லைடா, நான் இப்போ வந்து நாளைக்கு ரஞ்சித் சார் நடிச்சு கூப்பிட்டாருன்னா நடிப்பேன், மிகப்பெரிய இயக்குனர். அது மாரி செல்வராஜ் கூப்பிட்டாருன்னா நடிப்பேன், மிகப்பெரிய இயக்குனர். நான் காடு வெட்டின்னு வந்து வேற ஜாதியினர் இதில் தான் நான் ஹீரோவாக நடித்தேன். உண்மையிலே சொல்கிறேன், ஒரு வெப் சீரியஸ்னு ஒன்று எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக தேவரையா நடிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த பாக்கியம் வந்து பசீர் மாம்சுக்கு, மாம்சுன்னு சொல்லவே முடியல, நீ இப்படி வேற வந்து உட்காந்து. ஏன்னா அவரை வந்து 15 வருஷமா தெரியும், என்னுடைய 15 வருஷமா 25 வருஷமா தெரியும் எனக்கு. எங்க அப்பா காலத்துல இருந்து அவர் தெரியும்.
நான் இங்கே ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் நாங்கள் எல்லாரும் திரும்பி பேசுவோம், ஓகேங்களா? தேவராக அவர் இருந்தது நான் நேரில் பார்த்தேன். மேக்கப் போகிறதுக்கு முன்னாடி முருகன் படத்தை தொட்டு கும்பிட்டு அசைவம் கூட சாப்பிடாம வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு அப்படியே தேவரையாக வாழ்ந்தார். அதே மாதிரி அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு அருமையான மேக்கப் போட்ட நம்ம தம்பி இங்கே இருக்கார், அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேங்க. அப்புறம் இந்த படத்தை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் அந்த புக்கை படித்து நோமன் ஐயா அவர்கள் கூடயே இருந்து எல்லாத்தையும் கேட்டு பண்ண எங்களுடைய இயக்குனர் அவர்கள், அவருக்கு நான் மிகப்பெரிய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய உங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்கள் தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு காலையில் ஒரு சுமார் ஒரு 12 மணி அப்படி நான் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப்பை காரில் செக் பண்ணும்போது சத்யா வந்து இந்த இன்விடேஷனை எனக்கு அனுப்பிச்சிருந்தார். என்ன சத்யா ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு தம்பி அனுப்பிச்சிருக்காருன்னு பார்த்தேன். பார்த்தா இன்னைக்கு சாயந்தரம் இந்த மாதிரின்னு அதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அப்படிங்கிற படம் அந்த மாதிரி எல்லாம் வந்த உடனே அந்த பார்த்த உடனேயே நான் சத்யாவுக்கு ஃபோன் பண்ணேன். தம்பி என்ன தம்பி இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறேன், நான் சினிமா லைனில் போயிட்டுருக்கேன்னு சொன்னீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷம். நான் அவர்கிட்ட சொன்ன வார்த்தையை தான் சொல்கிறேன். நான் ராமநாதபுரத்துக்காரி, நான் பிறந்தது ராமநாதபுரம். ஐயா வந்து பொதுவானவர், எல்லோருக்கும் சொந்தமானவர். எங்கள் எல்லாருடைய உணர்விலும் இரத்தத்துலேயும் அடிக்கடி ஐயாவுடைய அந்த குரு பூஜைக்கு நாங்கள் போயிருக்கோம், சரித்திரங்கள் படிச்சிருக்கோம். அதனால் என்னை அறியாமல் தான் நான் கண்டிப்பாக வருவேன் தம்பி. இது நானும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சமுதாய தலைவர் கிடையாது ஐயா, ரொம்ப பொதுவானவர் அப்படின்னு நானே வாலண்டியராக தான் சொன்னேன். அக்கா நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம், எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. சத்யாவை பற்றி நான் சொல்லணும், ஏன்னா அரசியலில் நாங்கள் எல்லாருமே ஒரே கட்சியில், நானும் சத்யாவும் ஒரே கட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணம் செய்யக்கூடியவர்கள். நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு இன்சார்ஜ். அதனால் நான் அடிக்கடி சத்யாவை பல்வேறு நிகழ்ச்சிகளில் பார்ப்பேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் நான் மாவட்ட செயலாளர் அண்ணன் சோமசுந்தரம் சத்யாலாம் நின்றுட்டு இருக்கும்போது, என்ன தம்பி உன்னை பார்க்கவே முடியலையே அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், மாவட்ட செயலாளர், அக்கா இப்போ வந்து அவர் தனி லைன் எடுத்துட்டார், சினிமா அந்த தயாரிப்புகளில் உள்ளே போயிட்டாரு அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், தம்பி எனக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், ஒரு அத்தை சித்தி பாட்டி என்னமோ ஒரு ரோல் எனக்கு கொடு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, அவர் நல்லா ஞாபகம் இருக்கும், நான் கேட்டேன். அதனால எங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் தம்பி, சும்மா சாதாரணமாக ஏதாவது ஒரு ரோல் கொடு அப்படின்னு. இப்போ நான் வந்து சண்டையாக கேட்குறேன், ஒரு சின்ன ஒரு ரோலாவது ஐயாவோட இதில் ஏதோ ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்டதில் நான் இன்னும் பார்க்கல. என்னை சண்டே கூப்பிட்டுருக்காரு இந்த படத்தை பார்க்கறதுக்கு.
இந்த ஸ்டூடியோக்குள்ளே, இந்த தியேட்டருக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வந்திருக்கிறேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
மேடையில் இருக்கும் பெரியோர்கள், இங்கே வந்திருக்கும் ஊடக மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு முன்னால் பேசினவங்க எத்தனையோ கருத்துகள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நானும் எத்தனையோ விஷயங்கள் வியந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அப்புறமும் பேச போகிறவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. ஆனால் எனக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, தேவரையா தமிழகத்தின் தமிழர்களின் மிக முக்கியமான ஒரு வரலாற்று பங்காக மட்டும் இல்லாமல், வரக்கூடிய தலைமுறைகளுக்கு மட்டும் இல்லாமல், இப்போ இருக்கும் இந்த 3-4 தலைமுறைகளாக தமிழர்களாக வாக்காளர்களாக நம்ம தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியவங்களாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு வரலாற்றை இந்த படத்தின் மூலியமாக மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் எனக்கு மிகவும் மிகவும் சந்தோஷம் மட்டும் இல்லை, மகிழ்ச்சி மட்டும் இல்லை, அவ்வளோ ஒரு பாராட்டு அவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். அதாவதுங்க, ஒவ்வொரு தலைமுறை ஒரு வயசுக்கு வந்து அதுக்கப்புறம் சமுதாயத்தில் ஒரு பொறுப்பான ஒரு பங்கு எடுக்கக்கூடிய ஒரு வயசு வரும்போது எதை வச்சு அவங்களுடைய முடிவுகள் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிற அந்த ஐகான்ஸ், அந்த தலைவர்கள் யார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.